அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நாட்களையும் விட ஜும்மாவுடைய நாள் சிறப்புக்குரிய நாளாகும் என்று கூறியுள்ளார்கள். இந்நாளில்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். இதே நாளில் சுரகத்தில் நுழைய வைக்கப்பட்ட நாளாகும். இதே நாளில்தான் ஸ்வர்க்கத்தில் இருந்து வெளியேற்றப்பட்ட நாளாகும். மேலும் கியாமத் நாள் இதே நாளில்தான் நிகழும் என்று கூறியுள்ளார்கள். ஜும்மாவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்நேரத்தில் துவா செய்தால் அவசியம் துவா ஒப்புக்கொள்ளப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஜும்மாவுடைய நாள் சிறந்த நாளாகும். அந்நாளில் என் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்து ஓதி வாருங்கள். அதே நாளில் எனக்கு எடுத்து காட்டப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஜும்மாவுடைய நாள் மற்ற நாட்களுக்கு தலைமையான நாளாகும். அல்லாவிடத்தில் ஈதுல் ஃபித்ர், ஈதுல் அல்ஹா. ஜும்மாவுடைய இரவு ஒளிமிக்க இரவு, ஜும்மாவுடைய பகல் ஒளிமிக்க பகல் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். தினந்தோறும் 2 தடவை நரகத்தை புதுப்பிக்கப்படுகிறது. ஆனால் ஜும்மாவுடைய நாளின் பரக்கத்தின் காரணமாக இவ்வாறு செய்யப்படுவதில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஒரு ஜும்மாவுடைய நாளில் முஸ்லிம்களை அல்லாஹு தாலா ஜும்மாவுடைய நாளை ஈதுடைய நாளாக ஆக்கியுள்ளான். அன்றைய தினம் மிஸ்வாக் செய்வதையும் குளிப்பதையும் நல்ல ஆடை அணிவதையும் மனம் பூசுவதையும் அவசியமாக்கிக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஜும்மா நாளில் அதிகம் அதிகம் இஸ்திஃபார், பாவமன்னிப்பு கேட்க வேண்டும். ஜும்மா தொழுகைக்காக பள்ளிவாசலுக்கு எந்த அளவு சீக்கிரமாக வருவார்களோ அந்த அளவிற்கு நன்மைகள் கிடைக்கின்றது. ஜும்மாவுடைய தினத்தில் வானவர்கள் ஜும்மா தொழுகை நடைபெறும் பள்ளிவாசலின் வாசல் படியில் நின்று கொண்டு எவர் முதலாவதாக வருகிறாரோ அவரது பெயரை முதலாவதாக எழுதுகிறார்கள். இவ்வாறு வரிசை முறைப்படி எழுதி இதேபோல் தரஜா உயர்வும் கிடைக்க எழுதுகிறார்கள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள். மேலும் எவர் முதல் நபராக வருபவருக்கு ஒரு ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மையும், இரண்டாவதாக வரும் நபருக்கு மாடு குர்பானி கொடுத்த நன்மையும், மூன்றாவதாக வரும் நபருக்கு ஆடு குர்பானி கொடுத்த நன்மையும், அடுத்து வரும் நபருக்கு கோழியை தர்மம் செய்த நன்மையும், அடுத்தடுத்து வருபவர்களுக்கு முட்டை தர்மம் செய்த நன்மையும் கிடைக்கின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஜும்மாவுடைய தொழுகைக்காக எடுத்து வைக்கும் ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு வருடம் நோன்பு வைத்த நன்மை கிடைக்கின்றது என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஜும்மா தினத்தன்று ஜும்மா தொழுகைக்கு முன்னால் சூரத்துல் கஹ்ஃப் ஓதுவதனால் மிக அதிகமாக நன்மை கிடைக்கும். எவர் ஜும்மா நாளன்று சூரத்துல் கஹ்ஃப் வழமையாக ஓதி வருகின்றாரோ அவருக்கு அர்ஷிற்கு கீழே இருந்து வானம் அளவிற்கு ஒரு ஒளி வெளியாகும்.
அவ்வொளி இவருக்கு கியாமத் நாளின் இருளுடைய நேரத்தில் பயன் தரக்கூடியதாக இருக்கும். மேலும் அவரது முந்தைய ஜும்மா வரை எத்தனை எத்தனை பாவங்கள் இருக்கின்றதோ அவை அனைத்தையும் மன்னிக்கப்பட்டுவிடும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஜும்மா தினத்தன்று அதிகம் அதிகம் ஸலவாத்து ஓதுவதினால் மிக அதிகமான நன்மைகள் கிடைக்கின்றன. எனவே நாம் ஜும்மா நாளன்று அதிகம் அதிகம் ஸலவாத்து ஓதுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.